Sathyabama Institute of Science and Technology, Chennai.
வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது வங்கதேசத்தின் கெபுபாராவிற்கு தெற்கே சுமார் நானூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகளுக்கு தென் தென்கிழக்கே சுமார் முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கு வங்கத்தின் கேனிங்கிற்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இன்று மாலைக்குள் மத்திய கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் ரீமால் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இதனைத் தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை காலைக்குள் வடமேற்கு மற்றும் அதை ஒட்டிய வடகிழக்கு வங்கக்கடலில் தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும். நாளை நள்ளிரவில் சாகர் தீவு மற்றும் கேபபாரா இடையே வங்காளதேசம் மற்றும் மேற்கு வங்காளத்தை ஒட்டிய கடற்கரைகளை கடக்க அதிக வாய்ப்புள்ளது. கரையை கடக்கும் பொழுது மணிக்கு நூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் வரை காற்று வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை மாவட்டம் அம்பை மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பிரதான அருவியான மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மூன்றாவது நாளாக தடை தொடர்கிறது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் மணிமுத்தாறு அருவிக்கான நீர்வரத்து அதிகரித்து கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அருவியை பார்வையிட மட்டும் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீடித்து வருகிறது. மேலும் அதிகரித்து வரும் நீர்வரத்தால் பராமரிப்பு பணிகளிலும் தொய்வு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து ஐந்தருவி, புளியருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்து சீரானதால் அந்த அருவிகளில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் ஆலுவா பகுதியில் மழையால் சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி வாகன போக்குவரத்து முடங்கியது. இதனால் விடாக்குடா, அம்பாட்டுக்கடவு, அசோகபுரம், குந்தந்தேரி உள்ளிட்ட ஊர்களுக்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. தொடரும் மழை காரணமாக தேங்கிய வெள்ளம் வடியாமல் அப்படியே உள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.